பேரறிஞர் அண்ணா ஏன் மோகன் ராந்தேவின் விடுதலையை விரும்பினார்? யார் இந்த மோகன் ராந்தே? இந்தியாவை அதிகமாக காலனி ஆட்சி யார் செஞ்சேன்னு கேட்டால் பதில் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னதாகவே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாவது வருடத்திலிருந்து கோவா மாநிலத்தை ஆட்சி செஞ்சது போர்ச்சுகீஸ் அரசாங்கம் தாங்க. நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடத்தில் சுதந்திரம் கொடுத்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். அதற்கு அப்புறம் கூட போர்ச்சுகீஸ் அரசாங்கம் கோவாவை நம்ம கிட்ட தர மறுத்துத்துங்க. கோவாவை போர்ச்சுகீஸ் கூடயே இணைச்சிக்கிட்டு அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கைப்பற்றி வச்சிருந்தாங்க. அந்த சமயத்தில் நம்மால் போர்ச்சுகீஸை எதிர்த்து போராட முடியாததுக்கு காரணம் நம்மக்கிட்ட படைபலமும் ஆயுத பலமும் ரொம்ப கம்மியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் மற்றும் சீனா நட்பு நாடாக இல்லாதது மிகப்பெரிய ஒரு காரணம். இதனால் இந்திய அரசாங்கமும் கோவாவை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தாங்க கோவா, நாகராவலி, டேம், தியோ, அஞ்சதேவ் தீவுகளில் இருந்த மக்கள் எல்லாம் போர்ச்சுகீஸ் அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது நாங்கள் இந்திய அரசாங்கத்திட்ட தான் இணைய விரும்புகிறோம், எங்களுக்கு விடுதலை வேணும்னு அங்கே ஒரு பெரிய கிளர்ச்சியே தோன்றுச்சு. அப்போதாங்க இந்த மோகன் ராந்தே போர்ச்சுகீஸ் அரசாங்கத்துக்கிட்ட கண்ணில் தென்பண்றாரு. தன்னோட பதினேழு வயசுல ஒரு மராத்திய ஆசிரியரா மோகன் ராந்தே கோவாக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சதுக்கு அப்புறமா பேனர் ஆஃப் அசாத் கொம்டாக் தால் அப்படின்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு அது கீழே மக்களை திரட்டினாரு. இந்த அமைப்பு போர்ச்சுகீஸ் அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சியை உண்டாக்குற ஒரு அமைப்பாக தான் இருந்துச்சு. அந்த அமைப்புல நிறைய தலைவர்களை கைது செய்து போர்ச்சுகீஸ் அரசாங்கம் முப்பது ஆண்டுகள் சிறையும் விதிச்சாங்க.